வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். பாண்டியன் ஸ்டோர் சீரியல் சீசன் டூவில் raji கதாபாத்திரத்தில் நடிக்கிறவங்களோட biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ராஜியா நடிக்கிறவங்களோட உண்மையான பெயர் shalini. இவங்க பள்ளி கல்லூரி முடிச்சுட்டு ஆரம்பத்தில் சாஃப்ட்வேர் டெவலப்பராக ஐடியில் தான் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஐடியில் இவங்க ஒர்க் பண்ணாலும் சின்ன வயசுலேருந்தே முறைப்படி டான்ஸ் கற்றுக்கிட்டு நடிக்கவும் செஞ்சுட்டு வந்தவங்க தான் shalini அவங்க. இதனால் நடிப்பில் ஏதாவது சான்ஸ் கிடைக்குமான்னு தேடிட்டு இருந்தாங்க. அப்போது தான் விஜய் டிவியில் கதாநாயகின்ற ஒரு ஷோ ஆரம்பித்தாங்க. இதில் ஒன் ஆஃப் the கண்டஸ்டண்ட்டாக கலந்துக்கிட்ட shalini அவங்க தன்னோட நடிப்பு திறமையை கே எஸ் ரவிக்குமார், ராதிகா அவங்கக்கிட்ட காமிச்சாங்க. இந்த ஷோவில் தன்னோட சூப்பரான பர்ஃபார்மன்ஸால் இவங்க ரெண்டாவது இடம் பிடிச்சாங்க. மூன்று லட்ச ரூபாய் பரிசு பணமும் இவங்க இந்த ஷோ மூலயமா கிடைச்சது இவங்களுக்கு. shalini அவங்க இப்போ ரீசண்டாக டுவெண்ட்டி ஒன் ஸ்டூடியோன்ற ஒரு டான்ஸ் ஸ்டூடியோவும் நடத்திட்டு வராங்க. இதே போல் இவங்களோட அறிமுக serial Pandian store season two serial தான். இந்த சீரியலில் raji கதாபாத்திரத்தில் shalini அவங்க எப்படி நடிக்கிறாங்கன்றத மறக்காமல் கீழே கமெண்டில் ஃபீட்பேக்காக கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.